அம்மா என்ன பண்ணுற?
நானா ஃபஸ்ட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இப்போ என்னுடைய ஸ்டைலில் கரம் மசாலா அரைக்க போகிறேன். வாங்க, அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். வாங்க காட்டுறேன். நான் வந்து கிராம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு இருபது ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சலை, கொஞ்சம் கடல் பாசி, சோம்பு, ஒரு இது பேர் என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பட்டை போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றாவே சேர்த்துக்கலாம், சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு கா
ம்.
இப்போ நான் இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதே தட்டில் கொட்டியாச்சு. கிட்ட காட்டுறேன். ம் இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நமக்கு இது வெளியே வச்சோன்னா ஒரு நமக்கு தேவையான அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து கறி குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு, மட்டன் குழம்புக்கு, பிரியாணி, பிரிஞ்சி, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் போய் கரம் மசாலா வாங்குறது இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.